அது ஒரு கோடை காலம். அந்த கோடை காலத்தில் ஒரு காகமானது இரை தேடி வானத்தில் பறந்து கொண்டிருந்தது. கோடை காலம் என்பதனால் சூரியனுடைய வெப்பம் அதிகமாக இருந்தது. காகத்திற்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. மிகவும் தாகமாக இருந்தது. உடனே ஐயோ, இப்பொழுது நமக்கு தண்ணீர் வேண்டுமே என்று அதை நினைத்து கொண்டு கீழே எல்லா இடங்களிலும் பார்த்தது. ஆனால் அது பறந்து வந்த பகுதியில் ஆறு இல்லை, குளம் இல்லை. எனவே நீண்ட நேரத்திற்கு பிறகு காகம் தாகத்தால் பறந்து கொண்டே கீழே பார்த்து கொண்டே அலைந்தது. பின்னர் சிறிது நேரம் கழித்து ஒரு மரத்தின் கீழ் ஒரு பானையை கண்டது. அதற்கு மிகுந்த சந்தோஷமுடன் அதில் தண்ணீர் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு கீழே வேகமாக வந்தது. அந்த பானையில் மேல் அமர்ந்து உள்ளே எட்டி பார்த்தது. ஆம், அந்த பானையில் சிறிதளவு தண்ணீர் இருந்தது. ஆனால் அது தன் மூ அதிலிருந்து தண்ணீரை குடிக்க முற்பட்டது. ஆனால் அந்த தண்ணீரை அதனுடைய மூக்கால் எட்ட முடியவில்லை. ஐயோ, தண்ணீர் இருந்தும் குடிக்க முடியவில்லையே, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தது. அதுதான் புத்திசாலித்தனமான அறிவுள்ள காகமாகிற்றே. உடனே அதற்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை தோன்றியது. சுற்றி முற்றும் பார்த்தது. அந்த பானைக்கு பக்கத்தில் நிறைய கூழாங்கற்கள் அங்கே குவியலாக கிடந்தது. உடனே அதற்கு ஒரு ஐடியா தோன்றியது. ஒவ்வொன்றாக அந்த கற்களை எடுத்து பானையில் போட்டது. பானையில் போட போட பிளாப் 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 என்ற சவுண்டுடன் தண்ணீர் மேலே வந்து கொண்டே இருந்தது. உடனே அது நிறைய கற்களை எடுத்து ஒன்றொன்றாக போட்டுக்கொண்டே இருந்தது. அது தன் அழகால் அந்த தண்ணீரை தொட்டு குடிக்கும் அளவிற்கு போட்டது. தண்ணீரும் கற்களை போட போட மேலே சிறிது சிறிது சிறிதாக ஏறிக்கொண்டே வந்தது. தண்ணீர் மேலே வந்ததும் காகம் தன்னுடைய மூக்கை உள்ளே நுழைத்து தண்ணீரை குடித்தது. மகிழ்ச்சி அடைந்தது. தன் தாகம் தீர்ந்து அது பறந்து சென்றது. சந்தோஷமுடன் அது அப்பொழுது என்ன பாட்டு பாடியது தெரியுமா? புத்திசாலித்தனமான சிந்தனை என்றுமே நம்மை காப்பாற்றும் என்று பாடிக்கொண்டே சென்றது. குழந்தைகளே, நீங்களும் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த காகத்தை போன்று யோசிக்க வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து நிறைய கதைகள் வரப்போகின்றது, அதையெல்லாம் பாருங்கள்.